அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். விறைப்புத்தன்மை இல்லாமல் போவது, அதாவது விரைப்பு கோளாறு இருக்கு இல்லைங்களா, ஆண்களுக்கானது நான் சொல்ல வர்றது ஆண்களுக்கான பிரச்சனை சொல்கிறாங்க இல்லையா. விரைப்பு இன்மைக்காக நிறைய நிறைய லேகியங்களோ மருந்துகளோ மாத்திரைகளோ இன்றைக்கு அதிகம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்காக இந்த பதிவு. விரைப்பு இன்மை ஏற்படுவதற்கு என்ன காரணம்? அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதற்கு சரியான ஒரு மருத்துவரை நாடி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறவங்க கூட வெறும் 20% மட்டுமே. இது ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க, நான் சொல்லலை. அப்படின்னா மற்றவங்க இது இருந்தாலும் கண்டும் காணாமல் அப்படியே ஒதுங்கி போயிடுறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த விரைப்பின்மை கோளாறு என்பது வந்து பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்வில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா? கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டான தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொன்னீங்கன்னா அது இந்த விரைப்பின்மை தான். அப்போ விரைப்பின்மை இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து செக்ஸுவல் லைஃப், திருப்தியான வாழ்க்கை கேள்விக்குறி தான், புரிஞ்சுங்களா? அப்போது இந்த விரைப்பின்மை ஏற்படுவதற்கு என்னெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய காரணம் சொல்கிறாங்க. மன அழுத்தம் சொல்கிறேன், ஸ்ட்ரெஸ், அது ஒரு பெரிய காரணம். இன்றைக்கி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ எல்லாத்துக்கும் சகஜமாக ஆயிடுச்சு. ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக பாலியல் இச்சை குறைந்து விடும், செக்ஸ் மேலே ஆர்வம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் சத்து இல்லாத உணவுகள், இன்றைக்கு பாக்கெட் ஃபுட்டோ என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்டைலிஷாக சாப்பிட்றதுக்கான ஒரு உணவு முறைகளுக்கான வழக்கத்துக்கு வந்துட்டோமா, அதனால் பாரம்பரியமான உணவுகள், அதுவும் சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடக்கூடிய இதுங்கிறதை வந்து இன்றைக்கு அந்த விழிப்புணர்வை குறைந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க விரைப்பின்மைக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அடிபடுதல், அந்த மூலாதார பகுதி, அந்தரங்க பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் ஏதோ ஒன்று பாதிப்பு, ஒரு இன்சிடென்ட்ஸ் ஏதாச்சும் நடந்திருக்கலாம். அதாவது சரிவர ரத்த ஓட்டம் மற்ற இது எல்லாமே வந்து தடைபடும் போது செக்ஸுவல் கிளான்ஸுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் விரைப்பின்மை தகராறு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சரியான நேரத்துக்கு வந்து தூங்குவது, ஒரு வாழ்க்கை முறை சரியாக வச்சுக்காமல் இருக்கிறது, இது மாதிரிங்க நிறைய லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகிறாங்க இந்த விரைப்பின்மைக்கு. அப்போ இதுக்கு ஒரு மருந்தோ மாத்திரையோ லேகியமோ வந்து ஒரு முழுமையான தீர்வான்னு கேட்டிங்கன்னா அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குங்க, ஆச்சுங்களா. அப்போது எதையெல்லாம் செய்தால், நான் சொல்ல வர்றது ஒரு இயற்கையான வழிகளில் இந்த விரைப்புத்தன்மை கோளாறை சரி செய்வதற்கு என்னெல்லாம் செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா ஏராளமான வழிமுறைகள் இருக்குங்க, ஆச்சுங்களா. அப்போது விரைப்புத்தன்மை ஏற்படாமல் போகிறதுக்கு எனக்கு ஆர்வம் இல்லைன்னா கூட, பொதுவாக செக்ஸ் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் இல்லைங்க அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கும் வந்து விரைப்பின்மை இருக்காது. அப்படின்னா ஏன் அவருக்கு அதில் ஆர்வம் குறைந்து விட்டது? ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்களுக்கு பாலியல் ஈடுபாடெல்லாம் எந்த மாதிரி கேட்டால் எனக்கு அது மேலே இஷ்டமே இல்லைன்னு சொன்னாங்கன்னா ஒரு பெரிய பாலைவனமான வாழ்க்கையிலே தாம்பத்தியம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கும்போது ஒரு பெரிய பாலைவனம் அது. அப்போ ஒரு அந்த தன்மை ஏன் வருகிறது, ஆர்வம் குறைந்து போய்விட்டது அப்படின்னா இது எல்லாம் ஒரு விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்கிற காரணமாக இருக்கலாம். அப்போ இது எல்லாமே சரி பண்ண இல்லையா? அப்போ உடலியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை இயற்கை மற்றும் வர்ம மருத்துவத்தின் அடிப்படையில் இதை சரி செய்வதற்கு ஒரு நாள் பயிற்சி வகுப்பே கொடுக்குறோங்க. ஏங்க இதுக்கெல்லாமா பயிற்சி வகுப்பு? ஆமாங்க, இதில் வெக்கப்படுறதுக்கு என்னங்க இருக்குது? நிறைய பேர் வந்து தயங்கி தயங்கியே இதை பற்றி வெளியில் பேசுவதற்கு கூச்சப்பட்டே தான் இது வந்து ஒரு தீர்வே வந்து நம்ம முழுமையாக எட்ட முடியாமல் போய்விட்டது. இன்னொன்று, இயற்கையான வழிகளே அதற்கான தீர்வு இருக்கும்போது ஏன் நம்ம அதை தேடி நகரக்கூடாது? அப்படி ஏற்பாடு செய்யப்பட்டதான் இந்த வகுப்புங்க. KOVAI நகரத்தில் நேரடி பயிற்சி வகுப்பாக இந்த வகுப்பு இடம்பெறுகிறதுங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மாலை 4:30 வரைக்கும் அந்த பயிற்சி வகுப்பு இருக்குங்க. இல்லைங்க, கோயம்புத்தூர் வரைக்கும் எங்களால் நேரடியாக வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணலாம் சிரமம், நாங்கள் வெளியூர் இருக்கிறோம் அப்படின்னா பாருங்கள், ஆன்லைன்லேயும் சேம் டைம் அதே செப்டம்பர் 8 ஆன்லைன்லையும் இந்த கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. அப்போ தேவைப்படக்கூடியவர்கள் இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்று பயனடையலாம். கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சியில் பங்கேற்று பயனடைய உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.